அண்ணி, அண்ணி,
இவ எதுக்கு வீட்டுக்குள்ளே ரன்னிங் ரேஸ் வைக்கா? ராத்து என்னாச்சு?
அண்ணி, விக்கல் விக்கல் ரொம்ப இருக்கு, தண்ணி தாங்க. அண்ணி, உங்களுக்கே இது நல்லா இருக்கா?
பத்தியா, இதுக்கு பேர் ஷாக் ட்ரீட்மெண்ட்ங்கிறது, அதிர்ச்சி வைத்தியம். இந்த அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்த உடனே டக்குன்னு விக்கல் நின்னுட்டு பாத்தியா? என்ன நாத்து கழுத மாதிரி கணச்சிட்டு கிடக்க?
அண்ணி, என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க.
நான் நல்லதான் புரிஞ்சிருக்கேன், நீ தானே சொன்ன உனக்கு விக்கல்னு.
விக்கல் எனக்கு இல்ல, எங்க அம்மைக்கு. அங்க பாருங்க அண்ணி.
வந்துட்டேன். எதே விக்கல் போயிட்டா?
மர்மோள, என் மவளுக்கு கொடுத்த அதிர்ச்சி வைத்தியத்துல எனக்கு விக்கல் நின்னுட்டு. மர்மோள மர்மோள, வீட்டுல வெங்காயம் தக்காளி ஒண்ணு இல்ல, அதான் வாங்கிட்டு வரேன்.
ஏதே நான் இருக்கும்போது நீங்க எதுக்குதே கடைக்கெல்லாம் போனோம்? கொண்டாங்கத்தே கூட நான் வாங்கிட்டு வரேன்.
வேண்டாம் மருமோள, உன்னை பத்தி எனக்கு தெரியும். ஏதாவது யானைக்கு கோண வேண்டாத வேலை பாப்ப நீ.
இப்படி சொன்னீங்கன்னா நான் என்ன இதே கடையில போய் காய்கறி எல்லாம் வாங்கி பழகுவேன். கொண்டாங்கத்தே கூடயா?
நீ சொல்லுதும் சரிதான். இந்தா கூட வாங்கிட்டு போய் ஒரு கிலோ தக்காளி ஒரு கிலோ வெங்காயம் சரியா வாங்கிட்டு வந்துரு. சுடிதார போட்டு போ மருமோள, எப்படி நைட்டியோட போயிடாத. ஓய், ரெண்டு மணி நேரத்துக்கு மிச்சம் ஆகுது. இந்த தக்காளி வெங்காயமா கிடைக்கல. நான் வீட்டுல இருக்க அவ்வளவு வேலையும் பார்த்தாச்சு. நேரம் வேற ஆயிட்டு. என் மோவன் வேற சோறு திங்க வருவான். இவ எங்க போய் வாய் பார்த்துட்டு நிக்காளோ.
வந்துட்டேன்.
கொண்டா மருமோள, வெங்காயமும் தக்காளியும் குழம்பு வைக்கிட்டு.
நானும் சுத்து வட்டாரத்துல ஒரு பத்து இருபது கிலோமீட்டர் போயிட்டு வந்துட்டு இருந்தேன். ஒரு கடையில கூட வெங்காயமும் தக்காளியும் இல்லதே.
என்ன மருமோள சொல்லுத?
ஆமாதே, நீங்க என்ன சொன்னீங்க? ஒரு கிலோ தக்காளி ஒரு கிலோ வெங்காயம் சொன்னீங்க.
ஆமா,
நானும் எல்லா கடையிலையும் பார்த்துட்டேன். ஒரு கிலோல ஒரு தக்காளியும் இல்ல, ஒரு கிலோல ஒரு வெங்காயமும் இல்ல, எல்லாம் குட்டி குட்டியா தான் இருக்குதே. அதனாலதான் வாங்கிட்டு வரல.
ஏம்மா, இதுதான் என் வீட்டுக்காரரு எனக்கு பிறந்த நாளுக்கு எடுத்து தந்த நெக்லஸ்.
உன் வட்ட கழுத்துக்கு அளவோல இருக்கும் மக்களே.
அண்ணி அண்ணி, இத பாருங்க நெக்லஸ். இதுதான் என் வீட்டுக்காரரு என் பிறந்த நாளுக்கு கொடுத்த கிஃப்ட். நல்லா இருக்கா?
ஆ நல்லா இருக்குமா ராதிகா, உனக்கு சூப்பரா இருக்கும்.
சும்மா இருக்க மாட்டியா நீ?
ஏமா
பின்ன உங்க அன்னிக்காரிக்கு கழுத்துல கையில காதுல ஏதாவது கிடக்கா? எல்லாம் கவரிங் தான் வாங்கி வச்சிருக்கா. அதை தான் எங்கனாலும் போட்டுட்டு போறா. அவகிட்ட கொண்டு காணிக்கியா அவ பொறாமப்பட மாட்டாளா?
சும்மா இருமா, அண்ணி அப்படிப்பட்ட ஆள்லாம் இல்லம்மா.
நாம்பத்த மொவள, நீ வெளுத்ததெல்லாம் பாலு நினைக்காத. உங்க அன்னிக்காரி அப்படிப்பட்ட ஆள்லாம் கிடையாது. அவ கண்ணு பட்டாலே எல்லாம் கரிஞ்சு போயிரும். அவ கண்ணுல எதையும் வாங்கி காட்டிடாத பாத்துக்கோ.
வா சின்ன பொண்ணு, நியாயத்தை எங்க அம்மாட்ட கேட்கும், என்னெல்லாம் பேசுதான் பாரு. வேண்டாங்க பிளீஸ்ங்க.
ஆறு மாதத்திற்கு முன்பு.
ரொம்ப நன்றி மருமோள, இதை மட்டும் நீ தரலன்னு வச்சுக்கோ, என் மொவ கல்யாணமே நின்று போயிருக்கு மருமோள. இதை என்ன இன்னைக்கு காலா காலத்துக்கு மறக்கவே மாட்டேன் மருமோள.
அழாத சின்ன பொண்ணு, எங்க அம்மாவுக்கு உன் அருமை தெரியல, அவ்வளவுதான்.
எம்மா, அண்டி வச்சிருந்த குழம்பு வெறும் நெடும் தண்ணி. என்னம்மா இது குழம்பு, எப்படிம்மா தின்னுட்டு இருக்க?
வேற என்னத்தை செய்ய, என் தலையெழுத்துன்னு தின்னுட்டு கிடக்கேன்.
எம்மா, அண்ணி பண்ணின பிரியாணியா அது? கூட்டாஞ்சோறு கூட நான் சூப்பரா பிரியாணி மாதிரி பொங்குவேனே, வெறும் கஞ்சி மாதிரி கூழாட்டெல்லாம் இருந்துச்சு.
என்னது நான் பண்ண பிரியாணி கஞ்சி மாதிரி இருந்தா? ரெண்டு தட்டை டபக்கு டபக்குன்னு முழுங்குனால.
அவ ரசம் வச்சா விஷம் மாதிரி இருக்கு. என்னத்தை செய்ய, நானால எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு தின்னுட்டு கிடக்கேன். வீட்டுல ஒரு வேலையும் பார்க்காம ஒரு போன் வச்சிருக்கா போனு, அதை டொக்கு டொக்குன்னு இருபத்தி நாலு மணி நேரம் தட்டி தட்டி பாத்துட்டு இருக்கா.
முதல்ல அந்த போனை தூக்கி போட்டு உடைக்கணுமா? அண்ணன்ட்ட சொல்லணும், அதை செய்யணும் முதல்ல இவளுக்கு.
அட பாவிகளா, என்ன பொய்லாம் சொல்லுதாளுவோ? தின்னுட்டு தட்டை கூட கழுவாம போட்டிருக்காளுவோ. நான் கழுவிருக்கேன். எப்படி எல்லாம் பேசுறாலும் இப்போ வாரேன்.
அண்ணி உட்காருங்க, உங்களை பத்தி தான் நாலு வார்த்தை நல்லதா பேசிட்டு இருந்தேன்.
அப்படியா? நாலு வார்த்தை என்ன பத்தி நல்லதா பேசுனியா? நான் எங்க அம்மா கிட்ட உன்னை பத்தி நாற்பது வார்த்தை ரொம்ப ரொம்ப நல்லதா பேசுவேன்.
என்ன மக்கா, தாய் வீட்டுக்கு வந்துட்டு போகும்போது சங்கடமா தான் இருக்கும். அதுக்காண்டி இப்படி கிடந்து அழலாமா?
என்னதான் இருந்தாலும் கல்யாணம் முடிஞ்ச பிறகு நமக்கு புருஷன் வீடு தான் நிரந்தரம்.
அம்மா வீட்ல இருந்துட்டு புருஷன் வீட்டுக்கு போறதுக்கு மனசே வர மாட்டேங்குது.
அரிசி முறுக்கும் அதிரசமும் செஞ்சு வச்சிருந்தோம்ல, கொண்டு போதுக்கு எடுத்துட்டு போலியா?
ஏம்மா, முறுக்கு அதிரசமும் எங்க ஊர்ல கிடைக்கும்மா?
போ, உனக்கு பிடிச்சது எதா இருந்தா இங்க இருந்து எடுத்துட்டு போ.
இந்த வார்த்தைக்கு தானம்மா நான் காத்திருந்தேன்.
பத்து நிமிஷங்களுக்கு போறவே. என்ன மக்கா இதெல்லாம்? பிரிட்ஜி, அண்டா குண்டா, சூட்கேஸ் எல்லாம் தூக்கிட்டு போற.
ஏம்மா, நானே என் புருஷன் வீட்டுக்கு வரத்தோட போறேன். நீ தான் எதுனாலும் எடுத்துக்க மக்கான்னு. அதாம்மா ஃப்ரிட்ஜ் தேவைப்படுது எடுத்துக்கிட்டேன். அந்த அண்டா தண்ணி ஊத்துறதுக்கு தேவைப்படுது. இவரும் அந்த பொட்டு போடுறது சாமான்லாம் அந்த சூட்கேஸ்ல அடைச்சிருக்கேன்.
கொண்டுட்டு போயிடுவே இல்ல குட்டியான பிடிக்கணுமா?
அண்ணி, நான் ஒரு ஆட்டோ பிடிச்சு அட்ஜஸ்ட் பண்ணி போயிருவேன்.
உங்க மொவளுக்கு நம்ம வீட்டை பிடிக்கலன்னு நினைக்கேன்.
என்ன மருமகளை சொல்லுத, நம்ம வீட்டை பிடிக்கலையா?
என்ன நீ சொல்லுதிய?
நல்ல வேலை நாத்து, இந்த வீட்டை உனக்கு பிடிக்கல, பிடிச்சிருந்தோன்னு வச்சுக்கிய இந்த வீட்டை அப்படியே பியாத்து அலே கத்திட்டு ஓடி இருப்ப நீ.
மருமோள இந்தாம்மா காப்பி குடி.
ஏத்தே, காலையில என்ன டிஃபனு?
மருமோள உனக்கு பிடிக்குமானே குஸ்பி இட்லியும் சட்னியும் சாம்பாரும் வச்சிருக்கேன், வந்து சாப்பிடுன்னு.
ஆ சரிங்க தே. மத்தியானத்துக்கு
காலையில சாப்பிட்டு போட்டு ஒரு குட்டி தூக்கத்தை போடு. அதுக்குள்ள நான் மீனை வாங்கி குழம்பு வச்சு பொரிச்சிட்டு வேணா எழுப்புதேன.
இப்படி ஒரு மாமியார் கிடைக்க நான் கொடுத்து வைக்கணுமே.
அழாத மருமோள, நீ அழுதா நானும் அழுவேன்.
ஏத்தே, எங்கள துணியெல்லாம் நிறைய சேர்ந்து கிடக்கு பாத்துக்கோங்க, அழுக்கா கிடக்கு.
இதுக்கெல்லாம் போய் கவலைப்படலாமா மருமோள? அவ்வளவு அள்ளி போடு, நான் துவச்சு தரேன் உனக்கு. என் ரசாத்தி, உனக்கு கால் அமுக்கி விடணுமா கையை அமுக்கி விடணுமா சொல்லு, நான் அமுக்கி விடுதேன்.
பரவாயில்ல தே. தே ஏத்தே, ஏன் காலை பிடிக்காதீங்க தே, விடுங்க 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 தே.
என்ன மருமோள, உனக்கு கால் அமுக்கி விடாம நான் யாருக்கு அமுக்கி விட போறேன்? சும்மா இரி.
இந்த கை இந்த கை
பிள்ளைக்கு கையை பிடிக்கும் போதே மெல்லிசா இருக்க, நல்ல சாப்பாடு கொடுக்கணும். டெய்லி மட்டன் சூப் வச்சு கொடுக்கணும்.
இடது காலை பிடிச்சு அமுக்கி விடுங்க, அதான் ரொம்ப வலிக்கு.
என்ன முழிக்க போய் எந்திரிச்சு பல்ல விளக்கிட்டு எனக்கு ஒரு கப்பு காப்பி போட்டு கொண்டா போ.
எல்லாம் கனவா?
ஏத்தே, முக்கியமான ஒர்க் இருக்கு, அதனால ஆபீஸ்க்கு லீவ் போட முடியாது.
சரிம்மா.
சின்ன பொண்ணு, அதான் நான் லீவ் போட்டிருக்கோம்ல, அம்மையை பாத்துக்கிடுவேன்.
கொஞ்சோண்டு பாத்திரம் மட்டும் கிடக்கு, அதை மட்டும் கழுவிடுவீங்களா?
அதெல்லாம் நான் பாத்துக்கிடுதேம்மா, நீ கவலைப்படாம போ.
மக்கள் சின்ன தர ஒரு கப்பு காப்பி போட்டு கொண்டாமா.
ஆ சரிம்மா.
மாலையில நனைஞ்சதுலே சளி சளி பிடிச்சிருக்கு.
எம்மா என்ன இருக்கு சூடான காப்பி.
மக்களே ரெண்டு மூணு பாத்திரம் கிடக்கு பத்தியா, என்னால முடிஞ்சா கழுவிடுவேன். நீ கொஞ்சம் கழுவி போட்டுருதியாம்மா? இல்லைன்னா சாயந்தரம் வரைக்கும் நான் ஒரு மாதிரி வாடை அடிச்சுட்டு கிடக்கும்.
ஆ சரிம்மா, கழுவிடுதேன்.
வாறு வடிச்சு வச்சுட்டா கொஞ்சோண்டு ரசம் மட்டும் வச்சு தருவியா மக்களே?
ஆ சரிம்மா சரி.
இல்ல சின்ன தர உனக்கு என்னல ஆச்சு?
எம்மா ஐயா, ஒரு நாள் லீவ் போட்டுட்டு வீட்டுல இருந்து ரெண்டே ரெண்டு பாத்திரங்களுமே கொஞ்சோண்டு ரசம் வச்சேன், அதுக்கே குறுக்கு பிஞ்சு போச்சு.
ஆமல உனக்கு குறுக்கு பிய்யும். ரெண்டு பாத்திரத்தை கழுவிட்டு என்ன பாடுபடுத. அப்போ சின்ன பொண்ணு மட்டும் லீவ் போட்டு இருக்கும்போது என்ன சொல்லுவ? சும்மா தானே வீட்டுல இருக்க, நீ சும்மா தானே வீட்டுல இருக்க அப்படின்னு சொல்லுவீல்ல. இன்னைக்கு சும்மா இருக்கிறது எப்படின்னு தெரிஞ்சு போச்சா?
இப்பதாம்மா எனக்கு எல்லாம் புரியுது.
அம்மா, அண்ணி என்ன காணல?
இப்ப வந்துருவாமா.
ராதிகா, எப்பமா வந்த? நல்லா இருக்கியா? உங்க வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காவளா?
நல்லா இருக்கவோ அண்ணி, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா. மாத்திட்டு வரமா.
ஆ சரி அண்ணி.
இருமா, அன்னைக்கு காப்பி போட்டு கொடுத்துட்டு வரேன்.
இதெல்லாம் எனக்கு தெரியப்படல.
அப்பா தலை வலிக்குது.
இந்த மருமோள காப்பி எடுத்துக்கோ.
டேய், நான் தான் காப்பி போட்டு குடிப்பேனே, உங்களுக்கு எதுக்குதே இந்த வேலையெல்லாம்?
இருக்கட்டும் மருமோள, நைட்டுக்கு சூடா சோறு வடிக்கட்டுமா இல்லைன்னா சப்பாத்தி போடட்டுமா மருமோள?
டேய், நீங்க எதுவும் செய்ய வேண்டாம், நான் சப்பாத்தி போடுதேன். தே,
வேண்டாம் மருமோள, நீ ரெஸ்ட் எடு, நான் சப்பாத்தி போடுதேன்.
மருமோளை உட்கார வச்சு சாப்பாடு போடுதாவோ. எங்க அம்மா வரட்டு இன்னைக்கு.
ஏம்டி இப்படி கோவத்துல இருக்க?
பின்ன கோவப்படாம என் மகாராணி செய்து திங்க மாட்டாவளோ? எதுக்கு இதெல்லாம் செய்து எடுத்து கொடுக்க?
எட்டி வந்தமா இருந்தமா போனோமங்கிற வேலையை பாரு. என்ன எட்டி, எனக்கு ஒண்ணுன்னா அவ தான் பாக்கணும், அவளுக்கு ஒண்ணுன்னா நான் தான் பாக்கணும். நீ என்னைக்காவது ஒரு நாள் வருவ. இந்த மாதிரி பேசி எனக்கு என் மருமோளுக்கு இடையில சண்டையை உருவாக்கிட்டு போயிடாத. நீ இன்னைக்கு வந்தமா சந்தோஷமா இருந்தமா போனமான்னு இரி.
இப்படி ஒரு நல்ல மாமியார்லாம் எனக்கு கிடைச்சிருக்காவோ.
இடி காலையில பழைய கஞ்சா.
இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஆ, பழைய கஞ்சி வேணுமா வேண்டாமா?
இடி கேட்கதானே செய்தேன்.
உங்களுக்கு வேணும்னா தின்னுங்க, திங்கலன்னா போங்க வச்சுட்டு.
ம், மாமியாருக்கும் மருமகளுக்கும் காலையில ஆரம்பிச்சாச்சா?
இந்த பாருங்க, நான் ஒழுங்கா இருந்துட்டு இருக்கேன், என்ன வேற மாதிரி ஆக்கிறாதீங்க.
ராணி மகாராணி போறா. பழைய கஞ்சியா குடிக்க.
அதுக்கு என்னம்மா, பழைய கஞ்சினா நல்லது தானே.
உன் கல்யாணத்துக்கு முன்னால நான் என்னைக்காவது ஒரு நாள் பழைய கஞ்சி கொடுத்தா நீ என்ன மாதிரி என்கிட்ட சண்டைக்கு வருவ? இப்ப சண்டைக்கு போக வேண்டியதுன்னு உன் பொண்டாட்டி கிட்ட.
ஏம்மா காலையில பிரச்சனையை ஆரம்பிச்சிடாதம்மா, போம்மா, நாலாமா குடிக்கேன் போம்மா, உனக்கு என்ன பிரச்சனை போ.
பொண்டாட்டிய தலை மேல தூக்கி வச்சு ஆடாத ஆட்டம் ஆடிட்டு கிடக்கான்.
சே, சண்டை சண்டை அந்த வீட்டுல ஒரு நாளும் வாயாதான் மாமியாளுக்கும் மருமகளுக்கும். ஆ சார் சொல்லுங்க சார், என்ன சின்ன தரம் சார் ஆபீஸ் அக்கவுண்ட்ல இப்படி தப்பு தப்பா கால்குலேட் பண்ணி வச்சிருக்கீங்க, உங்களுக்கு என்னதான் பிரச்சனை? சாரி சார், இனிமே அப்படி நடக்காது. உங்க சண்டைனால நான் டென்ஷன் ஆகி ஆபீஸ்ல இருக்கிற வேலையெல்லாம் தப்பு தப்பா பண்ணி இப்ப என் வேலைக்கு ஒல வைக்கிற மாதிரி பண்ணி விட்டல. வீட்டுல நிம்மதியா இருந்தா தான் வெளியில போய் நிம்மதியா வேலை பார்க்க முடியும். அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க ரெண்டு பேரும்.
ஏத்தே.
ஆ என்ன மருமோள?
ஏத்தே, பாத்திரம் வேணா நான் கழுவட்டுமா தே?
வேண்டாம் மருமோள, இப்பதான் நீ புதுசா கல்யாணம் முடிஞ்சு வந்திருக்க, பாத்திரம்லாம் நீ ஒண்ணு கழுவாண்டா, நீ போய் ரெஸ்ட் எடுப்பா.
பரவாயில்ல தே, ரெண்டு பாத்திரம் வேணா கழுவி போடுதேன் தே. எனக்கு பாத்திரம்லாம் கழுவ தெரியும்.
சொன்னா கேளு மருமோள, நான் பாத்திரம் கழுவி விடுறேன். ரெண்டு தானே கிடக்கு, போய் போன்ல தான் பாக்கணும், போய் பாரு போ.
ஆ சரிங்க தே. அத்தை எவ்வளவு நல்லவங்களா இருக்காங்க. ஏத்தே
என்ன மருமோள?
இதை வாரியில கொண்டாங்க தே, நான் தூக்கேன்.
வேண்டாம் மருமோள, கொஞ்சம் நான் தூத்துட்டேன், நீ போய் டிவி பாக்கணும் போய் பார்ப்போம். அப்பா
ஆ சரிங்க தே. எனக்கு இப்படி ஒரு நல்ல மாமியாரா, இப்படி ஒரு மாமியார் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும்.
என்ன சொல்ல தாயி, புது மருமக வந்ததுல இருந்து ஒரே ரெஸ்ட் தான் போல. யாரு ஏன் மருமோளா? இங்க இருக்க பொருள் அங்க எடுத்து வைக்க மாட்டான். சரியான வேலைக்கு கள்ளி. ஒரு பேச்சுக்காவது ரெண்டு பாத்திரத்தை கழுவிட்டா இந்த வீடு தூக்கட்டான்னு ஒரு வார்த்தை கேட்காளா? எல்லாம் என் தலையெழுத்து.
ஏத்தே.
எம்மா அண்ணா வாங்கிக்க.
என்னது இது?
எம்மா பட்டு உனக்கு தாம்மா, வாங்கிக்க.
ரொம்ப நல்லா இருக்குடி.
அடியே நாத்து, இந்த வரேன். என்னது ஏன் நாத்தனாரா? வா நாத்தனார் மாதிரிலாம் இல்லம்மா. என் நாத்தனாரு என் நாத்தனாரு பிப்டி கேஜி தங்க கட்டி. அதான் ஐம்பது கிலோ இருக்கா. தங்க கட்டினா தங்க கட்டி. கருங்கல்லுல போட்டு உரசு உரசுன்னு உரசுனாலும் அவ தங்கம் தான், தகரம் இல்ல. எனக்கு கிடைச்ச நாத்தனா மாதிரி யாருக்கும் இந்த ஊர் உலகத்துல கிடைச்சிருக்காது. அவ்வளவு நல்ல கோடம். சத்தியமா சொல்லுதேன் சிம்ரன், இவதான் ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் என் நாத்தனாவா வரணும்.
பாவி ஏதோ பிளான போட்டுட்டா. ஏடி அலர்ட் ஆயிருடி, அவ ஆட்டைய போடுறதுக்கு நிக்கா. அதுக்கு தான் இப்படி கிடந்து ஒப்பாரி வச்சிட்டு கிடக்கா. என்கிட்ட இப்படிதான் ஒரு நாள் ஏமாத்தி போட்டா உசாராயிரி.
எம்மா அண்ணிய பத்தி அப்படிலாம் சொல்லாதம்மா, அவங்க ரொம்ப ரொம்ப நல்லவங்க. இந்தாங்க அண்ணி பட்டு, உங்களுக்கு தான் எடுத்துட்டு வந்தேன். அம், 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 அம்.
வந்துட்டாளா இவ? எப்ப வந்தா? வந்த உடனே ஒரு அஞ்சாறு வடைய வச்சு வெட்டிட்டு இருக்காள. மேனகா.
அண்ணி நல்லா இருக்கீங்களா?
ஆ நான் நல்லா இருக்கேம்மா. உங்க வீட்டுல உன் மாமியாரு மாமனாரு உங்க வீட்டுக்காரரு எல்லாரும் எப்படி இருக்காவோ?
அவங்களுக்கு என்ன, எல்லாரும் நல்லா தான் இருக்காவோ. அண்ணி வடை சாப்பிடுறீங்களா?
வேண்டாம் வேண்டாம், நீ ஏன் சாப்பிடுமா?
ஓஹோ, ஷாப்பிங் போயிட்டு வராளா?
எம்மாடிய பேக்க பாத்துட்டால என்ன கணக்கு போட போறாளோ தெரியலையே. நம்ம அதுக்குள்ள உஷாராயிரணும்.
அண்ணி ட்ரெஸ் எடுத்துட்டு வரீங்க?
ஆமா, அந்த ரெண்டு சாரி எடுத்துட்டு வந்தேன். ஒவ்வொரு பட்டு மூவாயிரம் ரூபாய். உண்மையான விலையை சொல்லக்கூடாது. அதுக்கப்புறம் எங்க மாமியாரிட்ட போட்டு கொடுத்துருவா.
அண்ணி ரெண்டு பட்டு நல்லா இருக்க, விலை எவ்வளவு?
அதுவா, அது ரெண்டும் சேர்ந்து ஆயிரம் ரூபா, ஒன்னு ஐநூறு ரூபா.
அண்ணி உங்க அக்கவுண்ட்ல ஆயிரம் ரூபாய் ஏறி இருக்கான்னு மொபைல செக் பண்ணி பாருங்க.
ஆமா, ஆயிரம் ரூபாய் ஏறிட்டு. ஆமா, எனக்கு எதுக்கு ஆயிரம் ரூபாய் அனுப்பிவிட்ட?
அண்ணி இந்த ரெண்டு பட்டையும் நான் எடுத்திருக்கேன், அதான் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் அனுப்பி விட்டேன். நீங்க இத வச்சு இதே மாதிரி இந்த ரெண்டு பட்டை எடுத்துக்கோங்க அதே கடையில.
மருமோள சீக்கிரம் வா, நீ யாராவது.
ஏத்தே, உங்க அண்ணன் பேத்திக்கு கல்யாணம் சொன்னா என்ன சந்தோஷமா இருக்கியே.
ஆமா இருக்காத பின்ன, நான் எவ்வளவு வருஷம் கழிச்சு போறேன் அவங்க வீட்டுக்கெல்லாம்.
சரி வாங்க போவோம், டைம் ஆயிட்டு.
வாங்க வாங்க, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஆமாமா நாங்க நல்லா இருக்கு, நீ நல்லா இருக்கியா? ஆமாத்தே உள்ள போங்க, வீட்டுக்குள்ள போங்க. ஒரு பத்திரிக்கை தான் வச்சோம், அதுக்குள்ள குடும்பத்தோட வந்து இறங்கிட்டோமா.
யாரை ஏசிட்டு இருக்க?
ம் எல்லாம் நம்ம சொந்தக்காரங்க தான். இப்ப வந்தா உள்ள எங்க அத்தை அவங்க குடும்பத்தோட வந்து இறங்கியிருக்காவோ. நானும் வீட்டுக்கு ஒரு ஆளை வச்சுல கணக்கு பண்ணியிருக்கேன்.
ஏடி அப்படி சொல்லாத.
பொழைக்க தெரியாத மனுஷனா இருக்கிற ஐம்பது பத்திரிகை கணக்கு பண்ணா இங்க ஐநூறு பேர் வந்திருக்காவோ போல இருக்கு.
ஏம்மா தாலிக்கிட்டு முடிஞ்சோடனே கிளம்பிடுவோம் என்ன?
ஆ சரிப்பா. அந்த காலத்துல ஒரு கல்யாண வீடு வந்துச்சுன்னா ரெண்டு நாள் முன்னாடியே வந்துருங்க எல்லாரும்னு சொந்தக்காரரை கூப்பிடுவாவோ. இந்த காலத்துல காலையில தப்பா போயிருக்கேன், அதுக்குள்ள இப்படி பேசி போட்டாளா என் சொந்தக்காரி.
ஏத்தே, அதெல்லாம் அந்த காலத்துல நடந்துச்சு, இந்த காலத்துலலாம் இப்படிதான். ஏத்தே காலம் மாறி போச்சு, அதுக்கு தகுந்தாப்புல நம்மளும் மாறிக்க வேண்டியதான். இதை நினைச்சு நீங்க வருத்தப்பட்டீங்கன்னு வச்சுக்கீங்களா, உங்களுக்கு தான் உடம்புக்கு ஏதாவது ஆயிரும்.